லெபனான் நகரங்கள் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல். ஒரு மணி நேரத்தில் எண்பது ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா பதிலடி. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சிரியாவைச் சேர்ந்த மூன்று சிறுவர்கள் உட்பட பலர் பலியான நிலையில், அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஒரே நேரத்தில் எண்பது ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடத்தியுள்ளது. கிரியாட் ஷ்மோனா என்ற பகுதி மீது கிராட் டைப் ராக்கெட்களை வீசி முதல் தாக்குதலை ஹிஸ்புல்லா தொடங்கியது. இதனால் அந்த நகரம் முழுவதும் அபாய எச்சரிக்கை மணி ஒலித்தது. ஹிஸ்புல்லா நாற்பது ராக்கெட்டுகளை வீசி நடத்திய இந்த தாக்குதலில் அந்நகரத்தில் மெட்டீரியல் டேமேஜ் ஏற்பட்டதாக இஸ்ரேல் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மீண்டும் அதே பகுதியில் உள்ள இஸ்ரேலின் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது இராணுவ தலைமையகம் மீது கிரேட் டைப் ராக்கெட்டுகளை வீசி அடுத்த தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியது. மூன்றாவதாக மேற்கு அல் ஜலீல் பகுதியில் உள்ள காப்ரி செட்டில்மெண்ட் மீது கிரேட் டைப் ராக்கெட்டுகளை வீசி அடுத்த தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியது. அடுத்ததாக மேலும் மூன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செட்டில்மெண்ட்டுகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல் நடத்தியது. இதில் மெரோன் பகுதியில் பல இடங்கள் தீக்கிரையாகியுள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. லெபனான் மீதான தாக்குதலை அண்மை காலமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தீவிரப்படுத்தியுள்ளன. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் தடை செய்யப்பட்ட பாஸ்பரஸ் குண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் மூலம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஐந்துக்கும் மேற்பட்ட லெபனான் நகரங்கள் மீது இஸ்ரேல் பீரங்கி தாக்குதல் நடத்தியது. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் சிரியாவை பூர்வீகமாக கொண்ட மூன்று சிறுவர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு போர் விமானங்களும் லெபனான் நகரங்கள் மீது குண்டு வீசின. இதற்கு பதிலடியாகவே ஓரிரு மணி நேரத்தில் எண்பது ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா பதிலடி கொடுத்துள்ளது. இந்த தாக்குதலில் தங்கள் தரப்பில் உயிரிழப்புகள், காயங்கள் ஏற்படவில்லை என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் காரணமாக வடக்கு இஸ்ரேலில் ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளில் வாழ்ந்த ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆக்கிரமிப்பாளர்கள் வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். ஹிஸ்புல்லாவின் தொடர் தாக்குதலால் அவர்கள் மீண்டும் தங்களது வீடுகளுக்கு திரும்ப முடியாத நிலை உள்ளது.